om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதை பற்றி யோசிக்காம என்னுடைய கைகளை தொட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளை ஒப்படைச்சே தீருவேன். என்னை நம்பி வாழும் உனக்கு எல்லா புயலையும் வெயிலையும் மழையையும் கூட சமாளிக்க முடியும். நான் இங்கே புயல் மழை வெயில்னு சொன்னது உனக்கு இருக்கிற சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிரிகளையும் தான் சொன்னேன். கண்டிப்பா என் ஆசீர்வாதம் மூலமாக உன் கனவுகள் அனைத்தையும் நான் நனவாக்கி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போது எந்த விஷயத்துக்காக முயற்சி செஞ்சாலும் அது கண்டிப்பாக உனக்கு வெற்றியை தரும். உன் வாழ்க்கையும் எப்போதும் ஆனந்தமும் ஒளியுமாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். என்னை நம்பி வந்த உனக்கு இனி பண கஷ்டமோ மன கஷ்டமோ உடல் வேதனையோ உள்வேதனையோ எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்ல நல்ல சந்தோஷமான விஷயங்களை நீ சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து மனம் குளிரும்படியான நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி தர்றேன். வாழ்க்கைங்கிறது எப்போதுமே சவால்களால் நிரம்பியது மட்டும்தான். உன்னுடைய எல்லா சவால்களும் உன்னை வலிமையாக்கத்தான் வருதுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு கொடுக்கப்பட்ட சவால்களை தாண்டி வாழ்க்கையை எதிர்கொண்டு ஜெயிக்க பழகு. மனித வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. ஆனால் பிரச்சனைகளை வெல்லும் திறமை உனக்குள் இருக்கிறதல்லவா? எப்போதும் சின்ன சின்ன விஷயங்கள்ல மகிழ்ச்சி காண கற்றுக்கொள். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு சின்ன உதவி கூட நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மட்டுமல்ல, மற்றவங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் ஒரு ஆதாரமாக காரணமாக இருக்கும். யாரை பார்த்தாலும் சிரித்த முகத்தோட நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கறதால உனக்கு எதுவும் குறைஞ்சு போயிடாதல்லவா? அது மட்டுமல்ல, உன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யும்போது அது நன்றி உணர்வு அவர்களுக்கு இருக்கும்போது அதற்கு அவர்களுக்கு என்ன செஞ்சாலும் அவர்கள் உனக்கு திரும்ப அந்த நன்றி உணர்வை காட்டாவிட்டாலும் இந்த murugan அதற்கான பலனை பல மடங்காக உனக்கு கொடுப்பேன். எப்போதும் எல்லாருக்கும் நன்றி சொல்ல பழகு. யார் உனக்கு நல்லது செஞ்சாலும் நீ நன்றி உணர்வோட இருந்துக்கோ. அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது நல்ல விஷயம் நடந்தாலும் சந்தோஷத்தோடு வாழ்த்து சொல்ல பழகு. எப்போதும் உன் வாழ்க்கையில அடுத்தவங்களை ஒப்பிட்டு பார்க்காதே. நீ போகும் பாதை தனித்துவமானது. உனக்கு ஒரு தோல்வி வந்துச்சுன்னா அது உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது என் செல்வமே. அந்த தோல்வியவே உன் வெற்றிக்கான படிக்கட்டு நினச்சிக்கோ. மனசுல அன்பையும் கருணையும் நீ வளர்த்து கொள்ளும்போது வாழ்க்கை எப்போதும் ஒளி நிறைஞ்சதாக இருக்கும்.
எந்த அளவுக்கு நீ எல்லாரிடமும் அன்போடும் பாசத்தோடும் கருணையோடும் நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். எப்போதும் நீ செய்யக்கூடிய உழைப்பிலும் முயற்சியிலும் உறுதியாக இரு. நேர்மையா என்ன வேணா சொல்லலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனா அநியாயமா அடுத்தவனுக்கு கிடைக்கிறதை எப்போதும் தட்டி பறிக்க கூடாது. தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கோ. தினமும் காலையில எந்திரிக்கும் போதே என் வாழ்க்கையில வளம் பெருகட்டும் நலம் பெருகட்டும்னு மனசுல சொல்லிக்கிட்டே முருகா முருகான்னு சொல்லும்போது நானே உன் குடும்பத்துக்கு தேவையான நல்ல வளத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இந்த முருகனின் அருளால உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும் விலகி உனக்கான செல்வச் செழிப்பு மேம்படும். மற்றவங்க யாரா இருந்தாலும் நீ ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அது 10 மடங்காக உனக்கே திரும்ப கிடைச்சிடும் என் செல்வமே. நீ என்னை நம்பி செய்த பிரார்த்தனைகளுக்காகவே நான் உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். கண்டிப்பா உனக்கான நல்லது, உனக்காக நீ ஆசைப்பட்டது எதிர்பார்த்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். காலை நேரத்தில் எந்திரிச்ச உன்னை சூரியனை பார்த்து மகிழ்வோடு சிரித்து கொண்டே வணங்குவதின் மூலமாக உன் மனசே ஒளி நிறைஞ்சதாக மாறும் என் செல்வமே. எப்போதும் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கை வார்த்தைகளை உன் மனசுல வச்சுக்கோ. அதாவது நான் தனியா அல்ல, என் அப்பன் murugan என் கூட இருக்காரு, எல்லா தெய்வமும் எனக்கு துணையாக இருக்குதுன்னு நீ நம்பிக்கையோட சொல்லும்போது அது நிச்சயமா உன் மனசை அமைதிப்படுத்தும். தினமும் ஒரு 10 நிமிஷமாவது அமைதியாக உட்கார்ந்து மூச்சு பயிற்சி செய்ய முயற்சி செய். உனக்கு நேரம் இருந்து இப்படி நீ செய்யும்போது அது உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் என் செல்வமே. நல்ல எண்ணங்கள் என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் ஆதாரமான வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயமா இருக்கு. நீ எப்போதும் உன் மனசுல நல்ல எண்ணங்களை வச்சுக்கும் போது அது இன்னும் உன் உடலை சுறுசுறுப்பாக்கும். உடல் நலமும் மனநலமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் இயற்கையான உணவுகளை அதிகமாக சாப்பிடு. ரசாயன உணவுகளையும் துரித உணவுகளையும் அவசர அவசரமாக சாப்பிட்டு துரிதமாக இந்த உலகத்தை விட்டு விலகி போகிற, இந்த உலகத்தை விட்டு உயிர் பிரிஞ்சு போகிற மனிதர்களை பார்த்தாவது கொஞ்சமாவது மனசையும் வாயையும் கட்டுப்படுத்திக்கிட்டு நல்லதையும் நல்ல சத்துள்ள உணவுகளையும் உண்ண முயற்சி செய். உடற்பயிற்சியும் நடைப்பழக்கமும் யோகா செய்வதும் இந்த murugan மீது கொண்ட தெய்வ பக்தியும் நிச்சயமா உன் உடலை வலிமையாக்கும். என்னுடைய அருளால உனக்கான எல்லாவற்றையும் இந்த murugan செய்ய போறேன். இந்த பண கஷ்டம், மன கஷ்டம், உனக்கு இருக்கிற நோய் நொடிகள், மனக்குறைகள்னு இது எல்லாமே மேகங்கள் போல. வானத்துல மேகங்கள் எப்போதும் அதிக நேரம் ஒரே இடத்துல நிற்காது, கண்ணுக்கும் தெரியாது தானே.
எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ நேரம் ஆனாலும் மேகங்கள் கலைஞ்சு காணாமல் போகத்தான் செய்யும். அதே போலதான் உன்னுடைய இந்த பண கஷ்டம், மன கஷ்டம், நோய் நொடி, மனசு குறை எல்லாமே கண்டிப்பாக உன் வாழ்க்கையை விட்டு காணாமல் போயிடும். அதுக்கு நீ தெய்வ நம்பிக்கை உள்ள பிள்ளையாக இரு. உழைப்பை உறுதியோடும் மனசை அமைதியோடும் நீ வச்சுக்கும் போது இந்த மேகங்கள் எல்லாம் விலகி அந்த சூரிய ஒளி பட்டது போல உன் வாழ்க்கை அழகானதாக மலர்ந்து விடும் என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில வரக்கூடிய சவால்கள் அத்தனையையும் இந்த முருகனின் அருள் மூலமாக நீ வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்ற முடியும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் உனக்கு மனசுல ஒளியை கொண்டு வருவேன். எப்போதும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட யாராவது உனக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு நன்றி சொல்லும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். மற்றவங்களுக்கு நீ செய்கிற உதவியும் அன்பும் 10 மடங்கு ஆசீர்வாதமாக உனக்கு திரும்ப கிடைக்கும். தோல்விங்கிறது வாழ்க்கையில முடிவு கிடையாது. ஒவ்வொரு முறை நீ தோக்கும் போதும் அதிலிருந்து நான் உனக்கு ஒரு புது வாய்ப்பை கொடுப்பேன். அந்த தோல்வியை தாண்டி உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையே நீ யோசிச்சு பார்த்தீனாலே இந்த உண்மை உனக்கு புரிய வரும். அதாவது நீ செய்யணும் நடக்கணும்னு நினச்ச ஆசைப்பட்ட ஒரு விஷயம் செய்ய முடியாமல் நடக்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதை விட சிறப்பாக ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும், உனக்கு கிடைச்சிருக்கும். யோசிச்சு பார்த்தீன்னா இந்த எல்லா தோல்விகளும் ஒரு வெற்றிக்கான அடையாளம்தாங்கிறது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. என்னுடைய அருளாலும் ஆசையாலும் உண்மையாக நேர்மையாக உழைக்கக்கூடிய உனக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன். முதல்ல தேவையற்ற செலவுகளை தவிர்த்து விடு. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற புரிதலோட யோசிச்சு உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கை உனக்கு அமையும். உன் கண்ணீரை தேவையில்லாமல் நீ வீணாக்காதே. மனசை எப்போதும் அமைதியாக வச்சுக்கிட்டு சிரித்த முகத்தோட உன்னுடைய எல்லா வேலைகளையும் மன நிறைவோட திருப்தியோட நீ செய்யும்போது அதுவே உன் வாழ்க்கைக்கு ஒரு அமைதியான ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு தேவையான உடல் வலிமையையும் மன வலிமையையும் ஆன்மீக வலிமையையும் இந்த murugan அருளால் அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுறேன்.